அனைவருக்கும் வணக்கம். KFETATamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த realestate பற்றி நான் பேச போகிறேன். ஸோ realestate வந்து வாங்கலாமா? அதாவது நீங்கள் வந்து homeloan வாங்குறீங்க, அல்லது ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அல்லது site ஓ அல்லது ஒரு நிலத்தையோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்போ எந்த விதமான விஷயங்களை நம்ம கையாளணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இளைஞர்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறது சேஃபாக இல்லையான்றதெல்லாம் நம்ம சுமூகமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETATamil YouTube பக்கத்தை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க, முதல் முறையாக நீங்கள் அதை நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோஸ் அப்படின்னா, தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் வழியாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த தகவல்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய விருப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்களுடைய தகவல் அதாவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அதை பற்றி ரிவீல் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் விளக்கத்தை வந்து நீங்கள் போடலாம் கமெண்ட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா realestate அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ரியல் எஸ்டேட்லேயும் நிறைய வகைகள் இருக்குது. நீங்கள் ஹோம் பையர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா, ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸாக ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா வீடு வாங்கலாம். வீடு ஒரு விதமான realestate investment தான். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம். அது ஒரு விதமான realestate investment தான். அல்லது site ஐ வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், வீட்டுக்கான நிலத்தை வந்து வாங்கிக்கலாம். அதை கூட நீங்கள் ஒரு realestate investment தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நிலத்தை கூட வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் விவசாய பூமியை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஒரு விதமான realestate investment தான். இதை எல்லாத்தையும் தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபமாக வந்து digital real எஸ்டேட்னு சொல்லி வந்திருக்கு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஜிட்டல் ரியல் எஸ்டேட்டுக்காகவே தனிப்பட்ட முறையிலான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்திருக்கு, மொபைல் ஆப்ஸ் வந்திருக்கு. அதன் வழியாக கூட நீங்கள் யூனிட்ஸ், அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை கூட நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூவேஷன், அந்த ஏரியாவோட வேல்யூவேஷன் அல்லது அந்த ஒரு சிட்டியோடைய அந்த வேல்யூவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் யூனிட்டை கூட நீங்கள் இப்போது டிஜிட்டலாக வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. பிளாக் செயின்னு சொல்லக்கூடிய நவீன டெக்னாலஜி வழியாக கூட நீங்கள் அதில் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட டிமேட் அக்கௌண்ட் இருக்குது, ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதன் வழியாக கூட போயிட்டு REITSனு சொல்லப்படும் realestate infrastructure investment ட்ரஸ்ட்டில் கூட நீங்கள் முதலீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி பல வகையான ரியல் எஸ்டேட்டில் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கல் realestate பற்றி பேச போகிறேன். ஸோ ஃபிசிக்கல் realestate அப்படின்னா இது ஹைலி இல்லிக்விடான ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி வீடு வாங்கினீங்கன்னா நாளைக்கே ஒரு அவசரத்துக்கு வீடை விற்கணும் அப்படின்றப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. நீங்கள் விற்கக்கூடிய ஒரு விலைக்கு வந்து வர்றவங்களுக்கு கூட நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, வேற பேசுறதுக்கு முன் வருவாங்க. அதே போலவே நிறைய வந்து உங்களுக்கு realestate ஏஜென்ட்ஸ்களெல்லாம் வருவாங்க, புரோக்கர்ஸ் வருவாங்க. அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்ககிட்ட வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்று தரோம் அப்படின்னு சொல்லி அதன் வழியாக கமிஷன் எல்லாம் பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹைலி இல்லிக்விடான இந்த realestate வந்து நம்ம எதுக்கு வாங்கணும்? ஸோ அதாவது அந்த ஓனர்ஷிப் நம்ம வாங்குறோம் அப்படின்றப்போ எப்போ வாங்கணும் அப்படின்றது கூட ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்குது. அதாவது நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் ஒரு பையன் வந்து இப்போ தான் வந்து கிராஜுவேஷன் முடிச்சுட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு நிறுவனத்தில் என்னதுமே பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொந்தக்காரங்கெல்லாம் நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணிவிடு, வீடு ஒன்று வாங்கிரு, அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்கிரு, அதன் வழியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ அந்த ஃபிசிக்கலான ஒரு அசெட்டை நீ வாங்குறதன் வழியாக சொசைட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, எதை நீ ஃபிசிக்கலாக வாங்குறியோ கண் முன்னாடி உனக்கு தெரியும், அப்போ வந்து உனக்கு ஒரு பெருமிதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் யாருமே சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா EMI தான். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியோடைய ஓவரால் விலை எவ்வளோ இருக்குது, நீங்கள் வாங்குற கடன் எவ்வளோ இருக்குது, அந்த கடனுக்கு வந்து நீங்கள் கட்டக்கூடிய வட்டி என்ன இருக்குது, ஸோ உங்களுக்கு வேலை நாளைக்கு போயிருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுப்புறப்போ கூட இந்த EMI நீங்கள் கட்டி தான் ஆகணும். ஒரு வேளை வேலை போயிடுச்சினாலும் கூட இந்த EMI நீங்கள் கட்டி தான் ஆகணும். ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டி உருவாச்சுனாலும் கூட இந்த EMI கட்டி தான் ஆகணும். அல்லது மெடிக்கல் எமர்ஜென்சி ஏதாவது வந்து உங்களுக்கு கையில் இருக்கிற செலவுகள் வந்து அதிகமாகிடுச்சுன்றப்பவும் கூட இந்த EMI நீங்கள் கட்டணும். ஸோ தலைமையில் வந்து ஒரு கத்தி வச்ச மாதிரி தான் இந்த realestate investment அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வங்கிகள் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்கக்கிட்ட வந்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சரி ஒரு சென்டிமெண்டல் வேல்யூக்காக ஒரு வீடை வாங்குறீங்க, வாங்கிட்டு அங்கே வந்து குடியேறி போகிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து அது வந்து ப்ரொடக்டிவ் அசெட்டாக இருக்காது, அது உங்களுக்கு ஒரு லயபிலிட்டியாக தான் இருக்கும். அதன் வழியாக என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் சொந்த காசுலேருந்து சொந்த வருமானத்துலேருந்து EMI கட்டிகிட்டே போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ கடனை வாங்கி EMI கட்டுறீங்கன்னா அந்த EMIக்கு ஒரு டைம் இருக்குது, ஒரு டியூரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 வருஷம், அல்லது சில பேர் வந்து 10 வருஷம், 12 வருஷம், 20, 15 வருஷம் இந்த மாதிரி லோன் டென்யூர்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வட்டியை கட்டிக்கிட்டே போகிறீங்க. இதன் வழியாக நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குறீங்க bank குக்கு, அந்த bank குக்கு வந்து அவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்மார்ட்டாக வந்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத கூட நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய realestate வந்து நீங்கள் ஓன் ஹவுஸாக வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்றது கட்டியே ஆகணும் வருஷம் வருஷம். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் நீங்கள் பண்ணியே ஆகணும் உங்கள் சொந்த செலவில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமெனிட்டிஸ் பில்ஸ் என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் வாங்கி பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தனிப்பட்ட முறையில் செலவாகும் இனிஷியலில், அந்த ஒரு விஷயத்தை நம்ம கையாள வேண்டியது இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் போக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நிலத்தோடைய இது வந்து பெருகும், வேல்யூ வந்து பெருகும், மேலே போகும் வேல்யூ அப்படின்வாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணுறப்போ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ மொதல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணப்போ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வேல்யூ என்ன, இப்போ ஆயிருக்கக்கூடிய ஒரு அப்ரிசியேஷன் என்ன, மைனஸ் உங்கள் EMI. ஸோ அப்ரிசியேஷனில் வந்து உங்கள் EMI யும் போயிடும், அதை போயிட்டு எவ்வளோ மிஞ்சும், அதில் உங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் எடுத்துகிட்டு எவ்வளோ மிஞ்சுமோ அதுதான் உங்களுடைய ஆக்சுவல் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சுவல் ப்ராஃபிட் வந்து உடனே உங்களுக்கு கிடைக்குமானா அதுவும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட்ன்றது ஹைலி இல்லிக்விடான்றதுனால யார் வந்து வாங்குறாங்க, எப்போ வாங்குறாங்க, எப்போ அந்த பணத்தை நீங்கள் கொடுப்பாங்க உங்களுக்கு, திடீர்னு பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் கீழே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, realestate மார்க்கெட்டே சரிவு நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கையாளும். அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து realestate வாங்கணும், ஏன் வந்து realestate வாங்கணும் அப்படின்றத கூட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஒருவேளை நீங்கள் அசெட்ஸுக்காக நீங்கள் வாங்குறீங்க, சொத்தை சேர்க்கறதுக்காக ரியல் எஸ்டேட்டை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டல் இன்கம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். நீங்களே தனியாக வந்து அந்த வீடை வந்து வாங்குறீங்க, அதன் மூலமாக நீங்கள் குடிபெயர்றீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு லயபிலிட்டியாகவே இருக்கும் இல்லையா, அது ஒரு அசெட்டாக இருக்காது. அதுக்கு வந்து ஒரு மிக உன்னதமான ஒரு தீர்வு நீங்கள் அதிலிருந்து எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்கக்கூடிய ஒரு வீட்டை வந்து நீங்கள் வாடகைக்கு விட்டால் தான் வரக்கூடிய வாடகையை வந்து நீங்கள் EMIக்கு டைவர்ட் பண்ணி விட்டீங்கன்னா அதையும் போய் அந்த EMI அந்த வாடகையை, அதாவது கொடுக்கக்கூடிய ரெண்ட் ஈக்குவலண்ட்டாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை கம்மியாக இருக்குது EMI விட ரெண்ட்டு அப்படின்றப்போ அப்போ நீங்கள் அதை எக்ஸ்ட்ரா அந்த அமௌண்ட்டை வந்து உங்கள் கை காசு, அதாவது உங்களோட சம்பள காசுலேருந்து எடுத்து நீங்கள் போடுறீங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாடகைக்கு விட்டாலும் கூட சில நேரங்களில் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஆகணும். வாடகைக்கு வந்து அவங்க திடீர்னு வீடு காலி பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அட்வான்ஸை நீங்கள் கொடுக்கணும். திருப்பி புது பார்ட்டிக்கு வந்து அட்வான்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது அவங்கக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் வீடை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும். பெயிண்ட் செலவாகட்டும், எலக்ட்ரிக்கல் வயரிங் ஆகட்டும், ஸோ நல்லி அதாவது ப்ளம்பிங் செலவாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது ஒரு வீடை வந்து பராமரிப்பு வச்சுக்கிறதுக்காக. இதெல்லாம் போக மறுபடியும் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தனிப்பட்ட முறையில் வரும், வாட்டர் டேக்ஸ் தனிப்பட்ட முறையில் வரும், EB connections ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் லைசன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்குன்றப்போ உங்களுக்கு வரவை விட செலவு தான் அதிகமாகிட்டே போகுன்ற ஒரு விஷயம். ஸோ ஆனாலும் கூட சில நேரங்களில் வந்து realestate வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். எதுக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு அந்த ஏரியாவில் ஒரு டிமாண்ட் வந்துருச்சுன்றப்போ, அதாவது ஒரு கமர்ஷியல் ஏரியாவில் வந்து உங்கள் வீடு வாங்கியிருக்கிறீங்க, அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா பக்கத்துலேயே ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து வீடு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுடைய realestate வேல்யூ வந்து அதிகமாக தான் போகும் அப்படின்ற ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் கையாளணும். அதுக்கப்புறம் எப்போ வந்து நீங்கள் realestate வாங்கணும்னா, வேலை கிடைச்ச உடனே வந்து realestate வாங்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா bank உக்கு வந்து அந்த காம்பவுண்டிங்கோட இம்பேக்ட் வருமே ஒழிய உங்களுக்கு எந்த விதமான ரிட்டர்ன்ஸும் அதில் வந்து கிடைக்காது. ஏன்னா அதே வந்து நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு 12% 10% பாண்டில் போடுறதாகட்டும், 12% மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா லாங் டேர்மில் ஓவர் the 15 years டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வந்து கார்பஸ் வந்து உருவாக்கி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வழியாக. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் 80 to 90% கேஷாக வச்சு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, மிச்சம் ஒரு 10 15 லட்சத்துக்கோ நீங்கள் வந்து லோனாக எடுத்து நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா அந்த 10-15 லட்சத்தை வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோடைய ரெண்டல் இன்கம்லேயே வந்து நீங்கள் ஈஸியாக EMI பே பண்ணி, அது போல் உங்களுடைய தனிப்பட்ட கான்ட்ரிபியூஷன் மூலமாக சேலரி இன்கம்லேயும் கூட அந்த EMIக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி சீக்கிரமாகவே அதோடைய டென்யூரை வந்து சுருக்கி நீங்கள் லோன்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அது ஸ்மார்ட்டான ஒரு வேயாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ஒரு ஏஜ் இருக்குது. ஒரு லெகசியை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, பில்ட் பண்ணுறீங்க, ஒரு தலைமுறையாக ஒரு ஜென்ரேஷனல் வெல்த்தை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றவங்க தான் எப்போவுமே ஒரு 50 to 55 இயர்ஸுக்கு அப்புறம் தான் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை பற்றி யோசிக்கணும், அதாவது realestate பற்றியே யோசிக்கணும். அதுதான் ஆக்சுவலான ஸ்மார்ட்டான ஒரு முடிவு கூட. ஏன்னா அப்போ உங்ககிட்ட பல்காக ஒரு கார்பஸ் இருக்கும். அந்த கார்பஸை நீங்கள் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறதன் வழியாக உங்களுடைய லோன் அமௌண்ட்டு கம்மியாகும் bank கில். உங்கள் லோனுடைய டென்யூரை வந்து சீக்கிரமாக நீங்கள் அதை realestate வந்து ரெண்டல் இன்கமாக யூஸ் பண்ணுறதன் வழியாக உங்களுடைய EMI க்கு வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணுறது வழியாக உங்களோட சேலரியும் அதில் வந்து இன்புட்டாக கொடுக்குறது வழியாக சீக்கிரமாக லோன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதன் வழியாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களதாகிடும். ஆனால் அதோடைய ஆக்சுவல் விலை எப்போ வந்து அதுக்கு அப்ரிசியேஷன் ஆகுன்றது கூட நீங்கள் கையாளணும். அதை தான் நான் சொன்னேன், நீங்கள் கட்டியிருக்கிற EMI யை வந்து ஓவர்டேக் பண்ணிவிட்டு உங்கள் ப்ராப்பர்ட்டி வளர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்தில் அது போக உங்களுடைய இதர எக்ஸ்பென்சஸ் என்னென்ன இருக்கோ, பல எக்ஸ்பென்சஸ் நான் என்ன சொன்னேனோ அந்த ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷனு, அது போல் ஏஜென்ட் கமிஷனு, அதாவது realestate விற்கிறப்போ இல்லை வாங்குறப்போ realestate agent வந்தாங்கன்னா அவருடைய கமிஷனாக இருக்கலாம், அல்லது realestate கம்பெனி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறதா இருக்கலாம், ப்ராப்பர்ட்டியில் ஸ்டாம்ப் டியூட்டி செலவாகட்டும், ரெஜிஸ்ட்ரேஷன் செலவாகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து வருஷம் வருஷம் நீங்கள் கட்டுற ஒரு செலவாகட்டும், அப்புறம் வந்து water tax as well as உங்களுடைய ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூவேஷன் எப்படி வந்து இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குன்றதை நீங்கள் மனகாணணும். அதனால் realestate யார் வாங்கணும் யார் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, எப்போ வாங்கணும் எப்போ வாங்கக்கூடாதுன்றதை நான் சொன்னேன். எப்போவுமே realestate மார்க்கெட் சரிவை நோக்கி போகிறப்ப தான் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி realestate ட்டை வாங்கணுமே ஒழிய ஹையில் இருக்கிறப்போ வாங்கி ஒரு பிரயோஜனமே இருக்காது. ரியல் எஸ்டேட்டில் வந்து ரியல் எஸ்டேட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகிறப்போ நிறைய கான்ட்ரிபியூஷன் EMI க்கு, அதே போலவே வந்து வட்டி கட்டுறதன் வழியாக சீக்கிரமாக லோனில் இருந்து கூட நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட நம்ம ஸ்மார்ட்டாக கையாளணும் அப்படின்றத மறக்கக்கூடாது. இதை வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டுக்கு ஏற்ற ஒரு தகவலாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை இருந்த கமெண்ட்களை வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே போலவே நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.